ஏய், காலிங் பில் அடி.
நான் என்ன நீங்க வச்ச வேலைக்காரியா?
இங்கேயும் சண்டைய ஆரம்பிச்சிட்டேடி. காலிங் பில்லு தானே அடிக்க சொன்னேன், அதுக்கு இவ்வளோ திமிரா பேசுகிற?
அதே காலிங் பெல்ல பக்கத்துல வச்சுட்டு என்ன அடிக்க சொல்றீங்களே, இது திமிரா தெரியலையா?
ஓ, என் பக்கத்தில் தான் இருக்கா? தெரியாமல் அடிக்க சொல்லிட்டேன் தாயி. சரி, நமக்குள்ளே இருக்க சண்டை இங்கே யாருக்கும் தெரியாது. ஸோ சிரிச்ச முகத்தோட இரு, சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க என் வாயை கிண்டாம இருங்க.
டேய் வருணே வாடா.
ஏய் சிரிடி சிரிடி,
ஏய் என்னடா வாசல் நிற்கிற, வாடா வாங்க உள்ள வாங்க வாங்க. அப்புறம் எப்படா இருக்கா? ம் ஏன்டா அவ்வளோ லேட்டு?
மேக்கப் போட்டு கிளம்ப லேட் பண்ணிட்டா மச்சான்.
எல்லா பொண்ணுங்களும் இப்படி தான். சரி வா போகலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, பொண்டாட்டி அசிங்கப்படுத்தாம இருக்கவே முடியாதுல. ச்சே, எல்லா புருஷங்களும் இப்படிதான்.
அடி பாவி, உண்மையை தானடி சொன்னேன். அதுக்கு போய் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் புருஷனை திட்டிட்டு போறா. ஒருவேளை எல்லா பொண்டாட்டி இப்படி தான் போல.
அவனு கொடு. என்ன மச்சான் வந்ததுலேருந்து ஒரு மாதிரியா இருக்க?
ஆஃபீஸில் செம்ம வேலைடா, ஒரே டென்ஷன். பேசாமல் வேலையை விட்டுட்டு வீட்டு வேலையை ஜாலியாக பார்க்கலான்னு இருக்கேன்.
ஹலோ, வீட்டு வேலை என்ன ஜாலியா உங்களுக்கு? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஏன் இப்போ டென்ஷன் ஆகுற? நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
விளையாட்டுக்கு மட்டம் தட்டி பேசுவீங்களா? ஒரு நாளாச்சும் செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும்.
நீயும் ஒரு நாள் ஆஃபீஸ் வேலையை செஞ்சு பாரு.
ஏய் சரி சாப்பிடு.
சும்மா மாமே, my caring wife.
சரி உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள என்ன தாண்டா பிரச்சனை?
உனக்கு எப்படி தெரியும்?
உங்க லட்சணம் அப்படி. நாங்களும் தான் சண்டை போடுறோம். ஆனா நாங்க வெளியே இருந்தா எங்க கதையே வேற. நீங்க எங்க முன்னாடியே சண்டை போடுறீங்க.
சின்ன சண்டையில் ஆரம்பிச்சதுடா.
டேய் சண்டைனா சின்னதாக தாண்டா ஆரம்பிக்கும், விஷயத்த சொல்லு.
எதுக்கேத்தாலும் கோவப்படுறது, எல்லாத்துக்கும் சண்டை போடுறது. ஏன் அவர் விட்டு கொடுக்க கூடாதா?
இதுதானே அவனும் நினைப்பான்.
எல்லா ஆம்பளைங்க பண்ணுற ஒரே தப்பு தான், பொண்டாட்டிக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது.
நம்ம அப்படி யோசிக்கிறோமே தவிர்த்து நம்ம ஏன் அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறோம்?
மச்சான், நான் ஒன்று சொல்லிட்டா? பொண்டாட்டிங்கிறது ஒரு சாமிடா. உனக்காக வாழ்கிறது ஒன்று அம்மா, இன்னொன்று பொண்டாட்டி. உன் பசங்க கூட ஒரு நாள் விட்டு போயிடுவாங்க. ஆனால் உன் கூடவே கடைசி வரைக்கும் இருக்க போகிறது உன் பொண்டாட்டி தான்.
புருஷன் தானே நம்ம அப்பனுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைச்ச பெஸ்ட் பாய் ஃப்ரெண்ட். வெளியே பாஸ் திட்டு, வீட்டு வாடகை, இஎம்ஐ பில், கரண்ட் பில் இப்படின்னு பல விஷயம் அவன் மனசுக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டா அவன் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிப்பான். ஏன்னா நம்ம கிட்டேருந்து அவன் எதிர்பார்க்கறது அன்பு மட்டும்தான். அண்ணா ஒரு கேர்டேக்கர், அப்பா ஒரு நல்ல ப்ரொடெக்டர், ஃப்ரெண்ட் ஒரு ஜோவியல் கம்பேனியன். இது மூணுமே சேர்ந்தது தாண்டி புருஷன். நீ லிப்ஸ்டிக் போடுறதுக்கும் நீ ஐப்ரோ பண்ணுறதுக்கும் அவன் அங்கே அவ்வளோ கஷ்டப்படுறான்.
மச்சான், பொண்டாட்டினா யாருன்னு சொல்லவா? உனக்காக காலம்புற குளிக்க டவல் எடுத்து கொடுத்து, சாப்பிட சோத்தை வடிச்சு போட்டு, உன்னை ஆஃபீஸ் கிளப்பி விட்டு, அதுக்கப்புறம் உன் சட்டியை முதற்கொண்டு துவைச்சி போட்டு, பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு, வீட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்பாடான்னு முதுகெலும்பு உடஞ்சி உட்காருவான். அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ்லேருந்து வருவ. வந்தவே நீ ஒரு நாலு வார்த்தை நல்லபடியாக பேசியிருப்பியா? ஆ? ஆனால் நைட்டு மட்டும் வாடின்னு கூப்பிடுவ. அதை கூட அவ சலிச்சுக்காம வருவா. அப்படிப்பட்ட பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போகிறது என்னடா தப்பு?
உன் புருஷனை விட உன் ஈகோ ஒன்றும் பெருசு இல்லடி, தூக்கி போட்டுடு. அப்புறம் வீட்டில் நைட்டு முருங்காசை எல்லாம் சரியாயிடும்.
மச்சான் வருணு, பாய்.
வீட்டில் நைட்டு முருங்காசை எல்லாம் சரியாயிடும்.